வணக்கம், இது NammaSeithi channel. திரையுலகில் தன்னை பற்றி பரவும் வதந்திகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் வகையில் குபேரா பட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் தனுஷ் நக்கலாகவும் காட்டமாகவும் பேசியது பற்றி இன்று நமது சேனலில் பார்க்கலாம். தனுஷ் ஆரம்ப காலத்தில் நடித்த படங்களில் ஒன்று சுல்லான். அந்த படத்தில் இடம்பெற்ற வசனம், நான் பார்க்கறதுக்கு தான் சுல்லான், சூடானேன்னா சுளுக்கு எடுத்துருவேன் என்பதாகும். இந்த வசனத்தை நினைவூட்டும் வகையில் நேற்று நடந்த குபேரா இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் தனுஷ் பேசினார். அவர் நடிகர், பாடலாசிரியர், பாடகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட ஆளுமையாக வளர்ந்துள்ளார். ஆனாலும் அவரை பற்றி அவ்வப்போது பரவும் வதந்திகள் அவரை கொஞ்சம் தொல்லை கொடுக்கவே செய்துள்ளன. இந்த நிலையில் நேற்று குபேரா படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. அதில் அந்த படத்தில் நடித்த தனுஷ், சீனியர் நடிகர் நாகார்ஜுனா, கதாநாயகி ராஷ்மிகா மந்தனா, இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத், டைரக்டர் சேகர் கம்முலா மற்றும் தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த படம் இம்மாதம் 20ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாகிறது. இந்த விழாவிற்கு நடிகர் தனுஷ் ராணுவ வீரர் போல் ஹேர் ஸ்டைல் செய்து அரசியல்வாதி போல் வேஷ்டி சட்டையில் வந்திருந்தார். அவர் மேடைக்கு சென்றபோது ரசிகர்களின் கையை தொட்டு அன்பை வெளிப்படுத்தியபடி சென்றார். அவர் பேசிய போது ஓம் நம சிவாய என ஆரம்பித்தார். நான் வழி தெரியாமல் இருட்டில் தவிக்கும் போது மேலே இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கை என்னை கைப்பிடித்து கூட்டிட்டு போகும். அப்போது என் ரசிகர்கள் தீப்பந்தமாய் எரிந்து எனக்கு வெளிச்சம் தருவார்கள். நான் போய்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னை பற்றி எவ்வளவு வேணும்னாலும் வதந்திகளை பரப்புங்க. ஒவ்வொரு முறையும் என் படம் ரிலீஸுக்கு முன் நீங்கள் வதந்திகளை பரப்ப தொடங்குறீங்க. தம்பிகளா, கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா. இந்த உள்ளுலாங்கட்டி சர்க்கஸ் எல்லாம் வேணாம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என் ரசிகர்கள் மட்டுமில்லை, 23 வருஷமாக என் கூடவே வருகிற என் கம்பெனியன்ஸ், என்னுடைய வழித்துணை. நீங்கள் 4 வதந்தியை பரப்பி என்னை காலி பண்ணிடணும்னு நினச்சா அதை விட முட்டாள்தனம் கிடையாது. ஒரு செங்கல்ல கூட நீங்கள் அசைக்க முடியாது. எண்ணம் போல் தான் வாழ்க்கை. உங்களுடையதை யாரும் எடுக்க முடியாது. அதே போல் அவரவர்கள் கூறியதை யாரும் பறிக்க முடியாது. சந்தோஷமாக இருங்க, சந்தோஷத்தை வெளியே தேடாதீங்க. நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டும் இருந்திருக்கேன். இப்போ நல்ல நிலைமையிலும் இருக்கேன். ஏன்னா நான் சந்தோஷத்தை வெளியே தேடுறது கிடையாது. அதனால் நான் சந்தோஷமாகவே இருக்கேன். பேராசை, பணம், உலக இன்பங்கள் என எதுவுமே இல்லை. தூய்மையான ஆன்மா மட்டுமே முக்கியம் என்பதை குபேரா படம் மூலம் உணர்ந்தேன். இந்த படம் உங்களுக்கும் அதை உணர்த்தும். அதன் வெற்றியில் எனக்கு பெரிய நம்பிக்கை உள்ளது. ரசிகர்களாகிய நீங்களெல்லாம் எனக்கு பலமாக இருக்கும்போது நான் மிகவும் சந்தோஷமாகவே இருக்கிறேன். உங்கள் சந்தோஷத்தை விட உங்கள் சேஃப்டி தான் எனக்கு முக்கியம். எல்லோரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க என்று பேசினார். திரையுலகில் தன்னை பற்றி பரவும் வதந்திகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் வகையில் இருந்த அவரது சூடான, நக்கலான, அழுத்தமான பேச்சு படத்தின் ப்ரமோஷனை மேலும் ஹைலைட் செய்து வைபானது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.